Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்துட்டு மொத்தம் 5 சென்ட் வீட்டு மனை. ரோட்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு 4 அடி ஹைட்டாக தான் உங்களுக்கு வந்துட்டு லேண்ட் இருக்குது. நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு Konam சரௌண்டிங் தான் இது வந்து. நாகர்கோயிலேருந்து நீங்கள் Konam சிஎம்சி, ஸோ அதிலேருந்து நீங்கள் வந்து குருசடி போகக்கூடிய அந்த ரோட்டில் உங்களுக்கு உள்ளாடி வந்து தெருவில் இது வருது. 5 சென்ட்டு. நீங்கள் வந்து குருசடி, Konam, கவர்மெண்ட் பாலிடெக்னிக் அந்த சரௌண்டிங்ஸு, ஸோ இதில் உள்ள மக்களுக்கு எல்லாமே வந்து இது சூட்டபுளாக இருக்கும். டவுன் ஏரியாவில் பார்க்கக்கூடியவங்க Konam சரௌண்டிங்ஸ் வந்து இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். லேண்ட் வந்து பர்ஃபெக்டாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் பெரிய வீடு போடக்கூடிய நல்ல நல்ல ஃப்ரண்டேஜ், உள்ளளவோட ஃப்ரண்டில் உள்ள அளவு வந்து அதிகம். ஸோ நல்ல ஒரு அதுமாரி ரோட்லேருந்து உங்களுக்கு உயர்ந்த கண்டம். ஸோ எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.